இரண்டாம் ஆண்டு நிறைவை முன்னிட்டு பரோ உபகார அறக்கட்டளையின் சார்பாக மாபெரும் மருத்துவ முகாம். மருத்துவ முகாமினை சிறப்பிக்க மாண்புமிகு டாக்டர் ஹெச் வி ஹண்டே, முன்னாள் சுகாதாரத்துறை அமைச்சர் வருகை தந்து சிறப்புரையாற்றியுள்ளார். வரும் முன் காப்போம் என்ற பழமொழியை முன்னிறுத்தி வந்திருந்த பாமர மக்களுக்கு சர்க்கரை நோய் பற்றிய சிறப்பினை விரிவாக கூறினார் டாக்டர் ஹெச் வி ஹண்டே. இந்த மருத்துவ முகாமிற்கு சுமார் நூற்றுக்கும் மேற்பட்டோர் பயனடைந்துள்ளனர். டாக்டர் ரோஹித் அபி ஹெல்த் கிளினிக் அவர்களின் சீரிய முயற்சியில் தேவைப்பட்ட அனைவருக்கும் பி டுவெல் இன்ஜெக்ஷன், இசிஜி மற்றும் மருந்து மாத்திரைகள் இலவசமாக வழங்கப்பட்டது. மேலும் பரோ உபகார அறக்கட்டளையின் நிறுவனர் திரு ஆர் வசந்த்குமார் அவர்கள் கூறுகையில், கூடிய விரைவில் மாபெரும் வேலைவாய்ப்பு முகாமினை நடத்த திட்டமிட்டுள்ளதாகவும் கூறினார். இறுதியாக இந்த விழாவினை சிறப்பாக நடத்தியமைக்கு பரோ உபகார அறக்கட்டளை சார்பாக நண்பர்கள் மற்றும் ஊடகத்துறையினருக்கு நன்றி கூறி விடைபெறுவதாக கூறியுள்ளார்.
எல்லாருக்கும் வணக்கம். ஸோ என் பேர் வசந்த்குமார், founder of Paropakara Trust. So with support of all friends and families, every month நாங்கள் வந்து ஏதாவது சொசைட்டிக்காக சர்வ் பண்ணணும்னு சொல்லிட்டு பண்ணிட்டு இருக்கோம். So this is our second year anniversary of our Paropakara Trust. So இலவச மருத்துவ முகாம் இன்னைக்கு கண்டக்ட் பண்ணியிருக்கோம். அதுக்கு முன்னாள் மருத்துவத்துறை அமைச்சர் டாக்டர் ஹெச் வி ஹண்டே அவர்கள் சிறப்பு விருந்தினராக வந்து இந்த சிறப்பாக இதை நடத்தி கொடுத்தார். அது மட்டும் இல்லாமல் சுகரோட இம்பார்ட்டன்ஸ், வருமுன் காப்போம் அப்படின்ற ஒரு ஆஹ், ஒரு பழமொழியை சொல்லி எல்லாருக்கும் என்ன ஒரு இம்பார்ட்டன்ஸ், சுகரோட இம்பார்ட்டன்ஸ் என்ன அப்படின்றத வந்திருக்க பாமர மக்கள் எல்லாருக்கும் வெளிச்சப்படுத்தி சொன்னாரு. Ninety seven years of experience, ninety seven years old அவரு. கிட்டத்தட்ட அறுபத்தி எட்டு வருஷம் வந்து அவருக்கு ஆஹ், மருத்துவத்துறையில மிகப்பெரிய எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு அவருக்கு. ஸோ அவர் வந்து பாமர மக்களுக்கு எல்லாருமே நல்ல வெளிச்சமா சொல்லி கொடுத்தாரு. ஸோ லோக்கல்ல இருக்க எல்லா மக்களும் வந்து இதை பயன்படுத்தணும்னு சொல்லிட்டு லாஸ்ட் ஒன் வீக்கா அதுக்கு எல்லாருக்குமே ஒர்க் பண்ணியிருக்காங்க. எங்களோட டீம் எல்லாமே பயங்கரமா ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஸோ எல்லாம் ஒர்க் பண்ண எல்லாருக்குமே thanks. Thanks for media channel and team. Thank you sir. இதுல மொத்தமா இது வரைக்கும் ஒரு நூறு பேர் வந்து பயனடைஞ்சிருக்காங்க சார். நம்மளோட டீம் பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தஞ்சு பேர் இந்த பேக் எண்ட்காக ஒர்க் பண்ணியிருக்காங்க. இதுல நூறு பேர் வந்து பயனடைஞ்சிருக்காங்க. இன்னும் வந்துட்டு தான் இருக்காங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா இலவச பிபி, சுகர், இசிஜியும் இலவசமா எடுத்திருக்காங்க. டாக்டர்ஸ் பாத்தீங்கன்னா கைக்கு தேவையான மூட்டு வலி மருந்து, பி டுவெல் இன்ஜெக்ஷன், ட்ரிப்ஸ் போறதுக்கான மருத்துவம் சார்ந்த எல்லா உதவியுமே பண்ணியிருக்காங்க. ஆஹ் கண் பரிசோதனை பண்ணியிருக்காங்க. இலவசமா கண்ணாடி கொடுத்துருக்கோம், ரீடிங் கிளாஸ் கொடுத்துருக்கோம். இது யாருக்கு தேவைன்றது டாக்டர்ஸோட பரிசோதனைக்கு ஏற்ற மாதிரி எல்லாமே இலவசமா நம்ம கொடுத்துருக்கோம். எந்த விதமான இதுவும் வாங்கல. இதுக்கப்புறமா அவங்களுக்கு ஏதாவது ஆப்ரேஷன்ஸ் அது மாதிரி தேவைப்பட்டாலும் நம்ம அறக்கட்டளை மூலியமா என்ன பண்ண முடியுன்றதை பார்த்துட்டு நாங்கள் ஃப்ரீயா சர்வீஸ் பண்ணிட்டு இருக்கோம்.
என்னோட நேம் வசந்த்குமார்.
செய்திகளை சுட சுடவும் சூடாகவும் தெரிந்து கொள்ள எங்களை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பெல் சிம்பலை கிளிக் பண்ணிடுங்க. இந்த செய்தியை நீங்கள் ஃபேஸ்புக்கில் பார்த்து கொண்டிருந்தால் எங்கள் பேஜை லைக் அண்ட் ஃபாலோ பண்ணுங்க.